கேட்போம் எவ்வளோ சொல்கிறான். பிஆர்சி வரைக்கும் போனோம்.
வாங்க போவோம்.
எவ்வளோண்ணே?
200 ரூபா.
200 ரூபாயாண்ணே?
ஆமா,
ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கேண்ணே. நான் Rapido புக் பண்ணிக்கிறேண்ணே.
போற வரலாம். என்னண்ணா ஆச்சு சவாரி? இந்த Rapido வந்து இந்த ஆட்டோக்காரன் பொழப்பே போச்சுடா.
Rapido புக் பண்ணோம் வந்துட்டு தான்.
Rapido புக் பண்ணுவீங்க?
ஆமாங்க.
ஓடிபி சொல்லுங்க.
4577.
7 7. பாருங்க. போலாமாண்ணே?
ஆ போலாம்.
தலைவா, இங்க பொழப்பா கிடக்குறீங்களே.
என்ன தலைவா செய்ய, நாங்களும் போல பார்க்கணும்ல.
15 minutes later.
ஐயோ வெயில் காக்கி எரியுதே. ஏன் எங்கண்ணே போனீங்க விட்டுட்டு?
Bye bye, tata, good bye, Gaya.
என்னாச்சு என்னாச்சு என்ன என்னாச்சு
ஐயோ டூ வீலர்ல வந்துட்டானே. Rapido புக் பண்ணனே.
என்னாச்சு? இந்த இருங்க 108.
என்பது முடிந்தது நினைவில் இல்லை. நான் நாளைக்கு.
அண்ணே முத்துப்பாண்ணே எங்க இருக்கீங்க? இந்த கணபதி மில்லுக்கிட்ட ஒரு வண்டிக்காரன் வந்து இடிச்சு போட்டு போயிட்டானே, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வாங்க.
சரி, நான் வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்.
ரொம்ப எரியுதுண்ணே வெயிலுக்கு அதுக்கும்.
ஆட்டோ ஆட்டோ வந்துருச்சு, ஆட்டோ வந்துருச்சு.
அந்த தப்புண்ணே.
என்னாச்சு என்னாச்சு? நீங்களா தம்பி?
ஆமாண்ணே.
வாங்க வாங்க, ஜிஹெச் போவோம் வாங்க.
வண்டி வந்து விட்டுட்டு ஓடியே போயிட்டாப்ல.
வாங்க வாங்க. யாரு?
யாரும் தெரியல, விட்டுட்டு ஓடியே போயிட்டாப்ல.
Rapido Rapido.
ஓடியே போயிட்டாப்ல.
கூட வாங்க, கூட வாங்க. எப்பயுமே ஆட்டோக்காரங்க சேஃப்டி.
அதுக்கு நீங்க 200 ரூபா கேட்டீங்கன்னா அப்ப நாங்க அப்படிதானே பாப்போம், என்ன செய்யறது?
ஆனா அந்த 200 ரூபா நாங்க என்ன வீட்டுக்கா கொண்டு போக போறோம் சொல்லுங்க? 2 வருஷத்துக்கு ஒருக்க ஃபுல் சர்வீஸுக்கு 80,000 ரூபாய் செலவழிக்கணும். ஒரு வருஷத்துக்கு ஒருக்க எஃப்சி இன்சூரன்ஸுக்கு 15,000 ரூபாய் செலவழிக்கணும். ஆயில் சர்வீஸ் 2 மாசத்துக்கு ஒருக்க 5,000 ரூபாய் செலவழிக்கணும். அதுவும் 6 மாசத்துக்கு ஒருக்க டயர் மாத்தணும், அதுக்கு 5,000 ரூபாய் செலவழிக்கணும். எப்ப எப்படி வேலை வரும்னே தெரியாது. நீங்க இந்த 200 ரூபாய்க்கு மலைக்கிறீங்களே, எங்க கஷ்டம் உங்களுக்கு புரியுதா? எப்ப எங்களுக்கு என்ன வேலை வரும்னே தெரியாது பாத்துக்கோங்க. அந்த நேரம் நாங்க கடன் வாங்கி தான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சும்மா ஒண்ணும் கிடையாது. ஆட்டோ ஓட்டுறது கடைசி வரைக்கும் ஆட்டோ தான் ஓட்டுறான், கடைசி வரைக்கும் ஆட்டோ ஓட்டி தான் சாகுறான்.
கடைசியில என்னையும் சீரியஸா பேச வச்சிட்டீங்களேயா.
இன்னமும் உங்களுக்கு புரியலன்னா எங்க தலை வீதின்னு நாங்க போய்கிட்டே இருப்போம்.
தப்பு பண்ணிட்டேனே, என்ன காசு போனாலும் போதும், நான் ஆட்டோலே போயிடுறேனே, அதானே சேஃப்டி.